ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் காமிக்க போகிறேன். நான் செய்கிற மெத்தடில் நான் இந்த சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கல் தோசைக்கு இந்த சட்னியை வச்சு சாப்பிட்றேன். கல் தோசை வந்து மெத்து மெத்துன்னு மொத்தமாக மூடி போட்டு செய்கிற தோசை இது. இரும்பு கல்லில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சட்னியோட ருசிக்கு எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னு கணக்கே தெரியாது உங்களுக்கு, அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து ட்ராவலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கிட்டு அரைக்கிறது, தேங்காய்லாம் சேர்க்க மாட்டோம். தக்காளி பழத்தில் செய்கிற இந்த சட்னி வந்து எப்படி செய்யணும்னு இன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு வானொலியில் எண்ணெய் வச்சு காஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டி கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சிட்டிகை வந்து மல்லி, வரமல்லி, அதுக்கப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 7-8 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காம்பை கிள்ளிட்டு போடுங்க. இது வந்து மிதமான தீயில கடலப்பருப்பு உளுந்து நல்லா வறுபடட்டும். நம்ம மல்லியும் போட்டிருக்கோம், அதனால் கருகாமல் பார்த்து நல்லா மிளகாவும் வறுபடுற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு, உளுந்து, மல்லி, வரமிளகா நாலும் போட்டு வறுத்து இதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபடட்டும், நல்லா செவந்து வந்துட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து இந்த கலருக்கு சிவப்பு செவந்து வரணும். அப்போ தான் சட்னி நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மற்ற சாமான்லாம் வறுத்துக்கலாம். அந்த கடலப்பருப்பு உளுந்து வறுத்த எண்ணெயிலேயே நம்ம மற்ற பொருளையும் சேர்த்துப்போம். துண்டு ஒரு 4 துண்டு சின்ன துண்டு இஞ்சி, இந்த பொருளாக சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு 5-6 பல் பூண்டு தோல் உரிச்சும் போடலாம், உரிக்காமலும் போடலாம். சட்னியில் வதங்கிடுவது. இஞ்சியும் பூண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட இதை வந்து இப்போ லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்த பொருளை சேர்ப்போம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக இருக்குது, சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இது நல்லா பெரிய வெங்காயம், நல்லா துண்டு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கிளறு கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். புளி சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். வந்து ஆப்பத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி சட்னி இத்தனை பொருளுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு ருசியாக இருக்கான்னு நிச்சயமாக ஆச்சரியப்பட்டு போவீங்க இந்த சட்னியோட ருசிக்கு. இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமாக வர்றதுக்காக இந்த சட்னிக்கு தேவையான கல் உப்பு இப்பயே போட்டு வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கிறேன்.
இப்போ கல் உப்பும் போட்டு வெங்காயத்தை வதக்கிப்போம். அது இப்போ நல்லா வதங்கி வர்றப்ப இதில் வந்து இந்த சட்னிக்கு தேவையான புளி, தக்காளி பழம் ஒரு 3 பழம் போட்டிருக்கேன். தக்காளி சட்னி எல்லாம் பெரிய தக்காளி பழம். இது சட்னியே தக்காளி சட்னி. அதெல்லாம் தக்காளியை வந்து சின்ன பழமாக இருந்தால் 5-6 பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் பெரிய பழம் என்கிட்ட இருந்தது, அதனால் 3 பெரிய பழம் போட்டிருக்கேன். இந்த சட்னியோட ருசியே வந்து நம்ம வதக்கிற பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி அந்த டைமிங்கில் அந்த அளவில் இப்போ வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு கை கொத்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை 4 கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசிட்டு இப்போ இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ வதக்க வேண்டியது தான். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, புளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா போட்டு இதை வந்து எப்படி வதக்கணும்னா, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வந்து தக்காளி குழஞ்சி போகிற அளவுக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வதக்கிற பக்குவத்தில் வதக்கிட்டு அரைச்சிட்டிங்கன்னா சட்னியை வச்சுருந்து சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இத்தனை பொருட்கள் போடுறோம்னா அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. தீ நல்லாவே வச்சுக்கலாம். அடுப்பை ஃபுல்லே வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வதக்கலாம். நல்லா வதங்கிறதுக்கு நல்லா நெருப்பு வேணும். இப்போ இதை நான் எப்படி வதக்கி காமிக்கிறேன் பாருங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணும், இந்த அளவுக்கு வெந்து வரணும். நல்லா அதை வெங்காயம் கண்ணாடி பதமாகவும் தக்காளி நல்லா குழஞ்சி சாந்தா வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ருசி அவ்வளோ தூக்கலாக இருக்குது. இது மாதிரி வதக்கி எடுத்துட்டோம்னா தக்காளியெல்லாம் கரைஞ்சிட்டு பாருங்க, அந்த அளவுக்கு சுருளாக வதக்கியிருக்கேன். இது வதங்கினது போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அந்த சட்னி அரைங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு வச்சுப்போம். பிளேட்டில் எடுத்து நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு சட்னி. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த கடலப்பருப்பு, உளுந்து, மிளகாய், மல்லி இதை வந்து ஃபஸ்ட்டு பொடியாகணும். ஏன்னா இதையும் வெங்காயத்தையும் ஒன்றா அரைச்சிங்கன்னா கடலப்பருப்பு சரியாக அரைப்படாது. அதனால் இந்த பவுடரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அரைக்கிறப்ப கொஞ்சம் குறை குறைன்னு இந்த பக்குவத்தில் இருக்கும், காமிக்கிறேன் பாருங்கள். கடலப்பருப்பு, உளுந்து, மிளகா இது இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் வதக்கி வச்சு ஆற வச்ச வெங்காயம், தக்காளி இதில் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலாம் போட்டிருக்கோம்ல. இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். வீட்டில் ஆளாக தகுந்த மாதிரி வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது இன்னும் கெட்டியாக வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இதுக்கு வந்து சும்மா கடுகு தாளித்து கொட்டினா போதும். ஏன்னா நிறைய பொருள் சேர்த்துருக்கோம் அதில். கடுகு தாளித்து கொட்டி கிளறி எடுத்தால் அருமையான தக்காளி சட்னி ரெடி. நான் சொன்ன பொருள்கள்லாம் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உண்மையிலேயே நான் வந்து மிகையாக சொல்லலை. இந்த ருசியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு.
இந்த தக்காளி சட்னியை வந்து நான் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.